கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் இந்நேரத்திலே நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். எரேமியா அதிகாரம் 15 வசனம் 11. தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் சத்ருவுக்கு எதிர்பட்டு உனக்கு சகாயம் செய்வேன். உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டம், பாடுகள், தொழில்களில் தோல்வி என்று பலவித தீங்குகளாலும் நெருக்கத்தின் மத்தியிலும் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா? யாருமே உதவி செய்ய எனக்கு இல்லை என்று கண்ணீரோடு இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிறார், தீங்கின் காலத்திலும் நெருக்கத்தின் காலத்திலும் உனக்காக நான் போரிட்டு உனக்கு சகாயம் செய்வேன், உனக்கு உதவி செய்வேன் என்று உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். பயப்படாதீங்க, கலங்காதீங்க, நான் உன்னை சத்துருக்களை அழித்து உனக்கு சகாயம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இனி நீங்கள் அழக்கூடாது. இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஏசப்பா என்னுடைய நெருக்கத்தையும் தீங்கியும் மாற்றி எனக்கு உதவி செய்வதற்காக ஸ்தோத்திரம் என்று ஒவ்வொரு நாளும் சொல்லுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். என் நெருக்கத்திலே என் துணையானீரே, என் ஒடுக்கத்தையே நீர் மாற்றினீரே, என் தகப்பனே என் இயேசுவே, வேறு துணையே இல்லை, நீர் விலகவில்லை, உம் கரமோ கைவிடவே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.